வணக்கம் நேயர்களே, எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. தேர்தலுக்கு இன்னும் பத்து பதினோரு மாதங்கள் இருக்கின்ற சூழ்நிலையிலே தமிழக தேர்தல் களம் மழையும் தாண்டி ஒரு சூடான களமாக மாறிக்கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்க முடிகிறது. திடமான ஒரு கூட்டணி என்று திராவிட முன்னேற்ற கழகம் தங்களை ஒரு பக்கமும், தங்களுடைய கூட்டணிகளை இன்னும் மிக ஒரு ஸ்ட்ராங்காக கட்டமைக்கிறதற்குண்டாக பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் தங்களுடைய முன்னெடுப்புகளை எடுத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் புதிதாக கட்சியை துவங்கி இருக்கிற திரு விஜய் அவர்களும் மிக பரபரப்பாக களத்தில் இயங்கி பொறுப்பாளர்களை நியமித்துக் கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் போல தங்களுடைய பாணியில் தனிப்பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு அணியாக தங்களுடைய தேர்தல் பணிகளை முடக்கிவிட்டிருக்கின்ற இந்த சூழலில் நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு சண்முகம் ஒரு ஒரு புதிய பார்வையை கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு அதிக இடங்களை இந்த தேர்தலில் ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறாரு. அதை தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த சொல்லி அதற்குண்டான ஒரு பேரணி இயக்கத்தையும் துவங்கியிருக்கிறாரு. நம்ம இதை மையமா வச்சுதான் இன்றைய நிகழ்ச்சியில் எதிரும் புதிரில் பேசவிருக்கிறோம். கூடுதல் தொகுதிகள் கேட்கும் சிபிஎம், திமுகவின் தேர்தல் வியூகம் என்ன அப்படிங்கிறத பேச போறோம். என்னோடு இன்று அரங்கில் மூன்று மூத்த பத்திரிகையாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்வதிலே மகிழ்ச்சி. திரு ரங்கராஜன் வணக்கம். திரு துரைக்கருணா வணக்கம். திரு ஜெயகிருஷ்ணன் வணக்கம். துரைக்கருணா சார், நான் உங்ககிட்ட இருந்தே நிகழ்ச்சியை துவங்குறேன். ஏன்னா இது ரெகுலரா எல்லா கட்சிகளும் தங்களுக்கு நிறைய சீட்டு கேட்கணுங்கிறது இயல்பு. அது இயல்பு அப்படி சொன்னால் கூட திரு சண்முகம் அவர்கள் வந்து தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து திமுக அரசினுடைய தவறுகளையோ அவர்கள் செய்ய தவறிய விஷயங்களை சுட்டி காட்டுவதிலிருந்து எங்களுக்கு அதிகமா இடம் வேணும்னு கேட்கறதுல இருந்து அந்த டோன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குதோ இல்ல, ஏன்னா அவருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால இந்த கேள்விகளை இந்த நேரத்துல வைக்கிறாரா?
இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சிகள், அது திமுகவோடு இருக்கிற கட்சிகளோ அல்லது அதிமுகவோடு இருக்கிற கட்சிகளோ, இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் அப்படிங்கிற பார்வை வந்துருச்சு எல்லோருக்குமே. இப்போ உதாரணமா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்த காங்கிரஸ் கட்சியாகட்டும், அவங்க வெளிப்படையாகவே செல்வ பெருந்தகை உட்பட நிர்வாகிகள் பேசுறாங்க.
விசியாவும் மீட்டிங்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஒரு மாநில நிர்வாகி மத்திய தலைமைக்கே கடிதம் எழுதியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உடன்பாடு தொடர்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது கூட்டணி ஆட்சி என்று நீங்க கேட்கணுங்கிறாங்க.
ம் ம்
என்ன உதாரணம் சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலேயே திராவிட முன்னேற்ற கழகமும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் பிப்டி பிப்டி சீட் ஷேரிங் போட்டு கூட்டணி ஆட்சிக்கு அப்போதைய திரு கருணாநிதி அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ம் ம்
நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே. இன்றைக்கு ஏன் அவங்க ஒப்புக்கொள்ள முடியாது? அதனால கூட்டணி ஆட்சியை பேசுங்க அப்படின்னு வந்துட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் நாங்க கட்சி தொடங்கின தொடக்கம் முதலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் பட்ட சொல்லியிருக்காங்க. அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரத்தை வெல்வோம்.
ம் ம்
அமைப்பாய் திரண்டுட்டாங்க. இப்போ அந்த அங்கீகாரத்தையும் பெற்றுட்டாங்க. நாலு எம்எல்ஏ, ரெண்டு எம்பி.
ஆமா, ரெகனைஸ் பார்ட்டி ஆயிடுச்சு.
அடுத்து அதிகாரத்தை வெல்லும் நிலையை நோக்கி நாங்க போறோம் அப்படின்ட்டாங்க. இதுல பொது உடைமை கட்சி மட்டுமே நாங்க இந்த இதுல நாங்க வரல, இந்த ஆட்டத்துக்கு வரல, நாங்க எங்களுக்கு அமைச்சர் வேணான்ட்டாங்க. ஆனா இந்த இது காங்கிரஸ், விசிகா உள்ளிட்ட ஈவன் மதிமுக நாலு இடம் ஜெயிச்சா கூட ரெண்டு மந்திரி வேணுங்கிற மாதிரி தான் அவங்க பார்வை இருக்கும்.
ம் ம்
கடந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும், அதற்காக நாங்க கொடுக்கிற இடங்களை நீங்க வாங்கிட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் கேட்டது.
அது ஒரு காம்ப்ரமைஸ். ஏன்னா ஏன்னா என்ன சொல்றாரு சண்முகம், இது வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் இவ்வளவு குறைவான இடங்களை நான் யாருக்கும் பெற்றதே இல்லைங்கிறார் கடந்த முப்பது வருஷத்துல, எந்த கூட்டணியோடு இருந்தால் கூட.
ஆமா, உண்மை. நீங்க காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ரெண்டு இடங்களுக்கு மேல போட்டியிட்ட கட்சி, அது வந்து இருபத்தஞ்சு இருபத்தி எட்டுன்னு சுருங்கிட்டாங்க.
ம்
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிட்டாங்க, அவங்களும் ஆறு இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம் ம்
சிபிஐ சிபிஎம் பன்னிரெண்டு பதினஞ்சு தொகுதிகளில் கடந்த தேர்தல்களில் திமுக அணியிலையும் சரி அதிமுக அணியிலையும் போட்டிட்டு இருக்கிறாங்க.
நின்னு இருக்காங்க. ம்
அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளும் ஒரு பத்து பன்னிரெண்டு தொகுதிகளை பெற்று போட்டியிட்டு இருக்கிறது. அப்ப இந்த ஆறு ஆறு தொகுதின்னு அவங்கள ஆறுதல் படுத்தி அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம் ம்
இன்றைய நிலை வேறாகி விட்டது.
ம் ம்
ஒவ்வொரு கட்சியுமே இரட்டை இலக்கம் வேணும்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி,
காங்கிரஸ் கட்சியும் கூடுதலாக எங்களுக்கு ஒரு பத்து இருபது தொகுதிகள் வேணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நாலு தானே, எப்படி கொடுக்க முடியாது டிடிஎம்கே?
ஆமா, ஒரு நெருக்கடியை நிச்சயமா அதை உருவாக்கி இருக்கிறாங்க.
ம் ம்
இப்ப இந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் உறுதிப்பட்டதுனால திமுகவுக்கு கொஞ்சம் லேசா ஆறுதல்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த பேர வலிமையை அதிகரித்து நான் அங்க போயிடுவேன், திமுக அண்ணா திமுகவுக்கு போயிடுவேன்னு இவங்களால மிரட்ட முடியாது.
ம் இருக்கு
ஏன்னா அங்க பாஜக போயிடுச்சு. அப்ப சித்தாந்த எதிரியாக பாஜகவோடு போக முடியாத நிலையை உருவாக்கிட்டாங்க.
இல்ல. பட் அதர் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல சார் அவங்களுக்கு. நாம் தா நாத்தா சீமான் இருக்காரு, திரு விஜய் இருக்காரு.
இல்ல இல்ல ஆமாமா நிச்சயமா. அதாவது இப்ப தமிழக வெற்றி கழகம் இருக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கு, மற்ற கட்சிகள்லாம் கூட ஒண்ணு சேர்ந்து போடலாம். ஆனா காலங்காலமாக தமிழக அரசியல் தேர்தல் களத்துல நாம கடந்த தேர்தல்களை பார்த்தோம்னா மூன்றாவது அணி என்பது சாத்தியமே இல்லை.
இல்ல சாத்தியமாக இருந்தாலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு
ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட வாய்ப்புகள் குறைவு. இந்த ரெண்டு அணி தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால பேச்சுவார்த்தை, அதை தாண்டி மற்ற மற்ற விஷயங்கள்லாம் பேசி நிச்சயமா அந்த கூட்டணியை திமுக உறுதிப்படுத்தி விடும் அப்படிங்கிறத நம்ம பங்கு ஒரு இரண்டு இரண்டு தொகுதிகளாகுது.
அப்படிங்கிறதா நீங்க
இப்போ ஆறு ஆறுங்கிறது ஒரு எட்டு எட்டு தொகுதிகள் ஓரளவுக்கு. ஏன்னா நூத்தி எழுபது எழுபத்தி ரெண்டு தொகுதியில தான் கடந்த முறை திமுக நின்னுது. இப்போ ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி அவங்க நின்றுட்டு மற்றவங்களுக்கு இரண்டு இரண்டு தொகுதிகள் கேட்டவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை இவ்வளவுதான் முடியும், நீங்க இருங்க, இல்லை வேற எங்கேயாவது போறதுனாலும் போங்க.
போனாலும் அது அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நினைக்கிறேன்.
இல்லை, ஆமா, அந்த மாதிரியான ஒரு அந்த பேரத்தை இவங்களும் பேசுறதுக்கான ஒரு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறேன்.
சரி,
எப்படியும் ஜனவரி வரைக்கும் இந்த நிலை நீடிச்சு போயிட்டே இருக்கும்.
மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்கிற சூழல் இருக்கும்.
ஜனவரிக்கு மேலதான் அது என்னன்னு தெரிய வரும் முழுமையா.
சரி, ஓகே. திரு ஜெயகிருஷ்ணன், இப்ப இப்ப இந்த இந்த நெருக்கடி வந்து அவர் சார் சொல்ற மாதிரி நிறைய சீட்டுகள் வந்து டிஎம்கே கொடுக்குறது, ஏன்னா நம்ம இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தாண்டி இப்ப நிறைய களம் நிறைய ஓப்பன் ஆயிருக்கு. ரெண்டாவது கமலஹாசன் உள்ள வந்திருக்கிறாரு. அவரு ஏறக்குறைய சொல்ற மாதிரி ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கால்குலேஷன்ல இது வந்து இது மிரட்டல் இல்லாம எனக்கு எனக்கு ஒரு அக்கறையோட கேட்கிற மாதிரி இருக்குது. இது ஏன்னா எல்லாரும் அஞ்சு அஞ்சு சீட்டு நாலு நாலு சீட்டு கேட்கிற பட்சத்துல நிச்சயமா டிஎம்கே அகாமடேட் பண்ண முடியுமா, இல்ல இவர் அணி மாறுவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் எது இருக்கா? துரைக்கருணா சார் கரெக்டா சொன்னாரு. இப்ப ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஓரளவு பேக் பண்ணிட்டதுனால சோ அங்க போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சித்தாந்த எதிரிங்கிறதுனால அங்க போக முடியாது. அப்ப மத்த திரு திரு விஜய் அவர்கிட்டயோ இல்ல சீமான் அவர்கிட்டயோ வந்து சரி எங்களுக்கு தன்மானத்தை இழந்து நாங்க இருக்க தேவையில்லை, நாங்க போறோம், எங்களுக்கு எங்களுக்கு வந்து தேர்தல் அரசியல் முக்கியம் இல்ல, மக்கள் நலன் தான் முக்கியம் போற அந்த ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் நிறைய இருக்கும் அரசியல் கட்சிகள், அந்த மாதிரி போயிடுவாங்களா?
இல்ல சார், போன வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் வந்து அவர் ஆபீஸ்ல இருந்து கிளம்பும்போது, சீட்டு ஒதுக்குறதுக்கு கிளம்பும் போது ஒரு நூற்று நூத்தி ஐம்பது தொண்டர்கள் வந்து தலைவரே அவங்க தர்ற சீட்டை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டு இவர் அங்கிருந்து மேல நின்று நம்ம கவலைப்படாத, நான் போய் சீட்டை வாங்கியே தீருவேன்னு போனார்.
ம் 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 நாங்க ஆமா ஆமா ம் சரி சரி.
போயிட்டு கடைசியில எவ்வளவு சீட்டு வாங்கிட்டு வந்தாலும் நமக்கும் தெரியக்கூடிய சூழ்நிலை.
ம் ம் ம்
ஏன்னா இது சீட்டு மட்டும் கிடையாது சார், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கு, பொருளாதார செலவுகள் அதெல்லாம் இருக்கு இல்லையா?
சரி ம் சரி சரி ஓகே.
இவங்க என்னதான் போய் அங்க பேசினாலும், எந்த கூட்டணியிலும் போய் பேசினாலும் பொருளாதாரம் எத்தனை சீட்ல ஷேர் பண்ணாலும் அதுக்கு அவங்க அமௌண்ட்டும் ஷேர் பண்ண வேண்டியிருக்கும்.
எலெக்ஷன் செலவுகள் மற்ற செலவுகள் போக்குவரத்து எல்லாம் சொல்றீங்க.
ஆமா, அது திமுக தருவதற்கு தயாராக இருக்கும், மற்ற கட்சிகள் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஓகே ஓகே
கடந்த முறையே கம்யூனிஸ்டே வந்து ஒரு தொகை சொன்னாங்க, ஒரு இருபத்தஞ்சு கோடி ஒதுக்கப்பட்டது, பெரிய விவாதம் வாங்கலைன்னாங்க.
ஆமா, அது நிறைய விவாதம் பண்ணாங்க. கம்யூனிஸ்ட் மேல நிறைய விவாதம் வந்து வந்துச்சு. ஆமா.
அப்புறம் ஸ்டாலின் அவர்களே ஊர்ஜிதப்படுத்தப்பட்டவர்கள் தான் அவரெல்லாம் சைலண்ட் ஆனாங்க. சோ தொகை எங்கே வந்து ஷேர் அதிகமா ஆகுது, அப்போ சீட்டு குறையும்.
ம்
இப்போ எனக்கு தெரிந்தே வந்து இந்த வார்த்தைகள்லாம் சொல்றாங்களே, நான் வந்து அதிகாரத்தில் பங்கு, திருமாவளவன் சொல் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, நாங்க வந்து இரட்டை இலக்கு சீட்டு, இதெல்லாம் சொல்லிட்டே இருக்குது.
ம் ஆட்சியில் பங்கு. ம் ம் ம்
என்ன காரணம்னா தொகை எங்க ஏறிக்கினே போகுதுன்னு அர்த்தம். நாங்க வந்து அந்த தொகையை எங்க கேட்டு இவ்வளவுதான் இவ்வளவு தொகை கேட்டோம், ஆமா தொகை இவ்வளவுதான் கேட்டோம் போன வாட்டி, இந்த வாட்டி ஒண்ணு தொகையை அதிகப்படுத்துங்க, இல்ல சீட்டு அதிகப்படுத்துங்கன்னா அவங்க தொகையை அதிகப்படுத்திட்டு சீட்டை குறைச்சா சரின்ட்டுருவாங்க.
சரி. ஸோ பார்ட்டி ஃபண்டுக்காக வந்து அது பண்றாங்க. ம் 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 ம்
இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சோ ஃபைனலா அந்த வீட்டுல தான் போய் முடிய போகுது. எல்லா கட்சிங்க, தேமுதிக இருந்தாலும் சரி, பாமக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிகளும் தொகை ரேஞ்சில் தான் பேசுவாங்க.
ம் ம்
எனக்கு தெரிஞ்ச அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளவு ஈஸியா இப்போ வந்து அவங்க வந்து தருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. விடு விஜய் கூட அவர் தருவாரான்ற கேள்விக்குறி. நாம் தமிழ் கண்டிப்பா தர மாட்டாங்க.
ம்
சோ இந்த ரேஞ்சில் அவங்களால வந்து எங்கேயும் போக முடியாது. இப்ப எனக்கு தெரிந்து திமுகவை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் அவ்வளவு பேரும், நாங்க போயிடுவேன் போயிடுவேன் அப்படின்ட்டு.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு கூட விஜய் சொல்லியிருக்காங்க, தனித்து தான் போட்டின்ற மாதிரி ஒரு சூசகமா சொல்லியிருக்காரு.
பட் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் அங்க போனா அவர் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இருப்பாரு.
ம்
ஆனா சீட்டுகள் அதிகம் கொடுப்பார், தொகையை தர மாட்டார்.
ம்
ஆனா இவங்களுக்கெல்லாம் தொகையும் முக்கியம், சீட்டு முக்கியம்.
சரி.
இதுதான் முக்கியமான விஷயம். அதனால திமுக வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பேச பேசி ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமா முடித்து சீட்டுகளை வாங்கிக்கோங்க, தொகை வேணா கூட்டி தரேன் அப்படின்றது மாதிரி முடியும்.
ம் ம் ஓகே
தவிர வேற எந்த நிகழ்வும் அதிகமா போகாது. திமுக கூட்டணியை விட்டு செல்வதற்கு ஒரு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை.
ஓகே. அப்ப அந்த இந்த திமுக கூட்டணி நிச்சயமா இந்த நிறைய சலசலப்புகள் இருந்தாலும் இன்டாக்டா தான் இருக்கும். நீங்க ஃபீல் பண்றீங்க.
கடைசியே கடைசியில பாருங்க, கடைசியில இந்த இரண்டு மூன்று மாதத்துல எல்லாம் வந்து கடைசியா சொல்லக்கூடிய விஷயம், பாஜக உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கெல்லாம் ஒன்றாக இணைந்தோம்.
ம் ம் ஒரு சமரசம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு போறாங்க மக்கள்.
ஆமா, நாங்கெல்லாம் ஒன்றாக இணைந்தோம், எங்களுக்கு வந்து கொள்கைதான் முக்கியம், எங்களுக்கு வெறும் சீட்டு தேவையில்லைன்னா கடைசியா வீராவேசமா பேசிட்டு கடைசியில அவங்க ஃபைனலா போயிட்டு அறிவாலயத்துல சரண்டர் ஆயிருவாங்க.
ம்.
இதான் நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன நடந்துச்சோ அதே தான் நடக்குங்கிறீங்க.
அதே நடக்கும் போது எல்லாமே வீராவேசமா பேசுனாங்கல்ல, அப்போ தலைவரே போயிடாதீங்க தலைவரே, அடகு வச்சுடாதீங்க தலைவரே சொன்னாங்க.
சோ அது ம் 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 சரி.
கடைசியில வச்சுதானே வந்தாங்க. அதை அது மாதிரி இந்த வாட்டி நடக்கும் போது அதோட மாற்று கருத்துல ஒண்ணும் இருக்க போறது கிடையாது. அவர்கள் போக போகிறார்கள். நீங்க இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்
இது மக்கள் நல கூட்டணி. அப்ப அந்த சீட்டு பேரத்துக்கு கூட தான் இருந்தேன் நான்.
ம் ம் ம்
அந்த பக்கத்து அறையில் நடந்துட்டு இருந்துச்சு. நீங்க வந்து கல்யாணம் பண்ண போனீங்கன்னா எதிரில் ஒரு அறை இருக்கும்.
ம்
அங்க வந்து இப்ப சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ், தமாக அப்புறம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து விடுதலை செல்லா உட்காந்துருக்கும் போது சுதீஷ் அவர்கள் தான் சீட்டை ஒதுக்குறாரு.
எல்லாருக்கும் ஒதுக்குறாரா?
அது ஈஸியான விஷயமா இருந்துச்சுங்க.
ம் ம் யாரும் எடுத்துக்கலாம், யார் கேட்டாலும் கொடுத்துடலாங்கிற மாதிரி தான்.
சரி, உங்களுக்கு என்ன சைதாப்பேட்டை, அவங்க ஓகே வச்சுக்கோ. யாரு கேட்டா இந்த சீட்டு ஓகே, குழுக்கள் முள்ள இருக்க மாதிரி தான் குலுக்கி போடுவாங்க.
சரி.
அஞ்சு சீட்டா, இந்த சீட், இந்த சீட், இந்த சீட் அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
ம் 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 இல்ல இல்ல
நம்ம பணமும் இல்லை. அதனால வந்து எவ்வளவு சீட் நின்னாலும் பிரச்சனை கிடையாது, செலவு செய்யவும் போறது கிடையாது, தோல்வி என்பது உறுதி என்ற சூழ்நிலை இருந்துச்சு.
வரட்டும்.
இப்ப அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு பணமும் தேவைப்படுகிறது, ஒரு கணிசமான எம்பி தேவைப்படுகிறது.
ம் ம் ஒரு ரெப்ரசன்டேஷன் தேவைப்படுதாங்க.
அதனால வந்து கணிசமான தொகை பார்ப்பாங்க. ஏன்னா கம்யூனிஸ்டுக்கு வந்து இது பெரிய விஷயம் கிடையாது. ஆல் இந்தியா கட்சி வேற எங்கேயும் கூட வாங்கி ஸ்டேட்ல ஜெயிச்சிருவாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகளை இங்க ஜெயிச்சாதான் உண்டு, வேற எங்கேயும் ஸ்டேட்ல ஜெயிக்க முடியாது.
ரைட்டு. ம்
சோ அவர்கள் வந்து ஒரு கணிசமா பேசிட்டு கடைசியில வந்து பிஜேபி உள்ளே நுழையக்கூடாது என்பதற்காக நாங்கள் கொள்கை உறுதியோடு இருப்பதற்காக சீட்டை நாங்க வந்து திமுக கொடுத்துட்டோம்.
ம்
அப்படி இல்லைன்னா சீட்டு கொடுத்தாங்கன்னா நாங்க உதயசூரியன் நின்னுக்கிறோம் அப்படின்னு ஒரு கடைசியில பேரத்தை பிடிச்சிருவாங்க.
ம் சரி, ரொம்ப ரொம்ப சுலபமா சொல்லி விட்டீங்க சார். ரங்கராஜன் சார், நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க வந்து இது ஒரு மிரட்டலா இல்ல வெளியேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
இல்லை, தொகுதிகள் அதிகம் கேட்பது என்பது ஒரு வாடிக்கை தான். ஒரு ஒரு வாட்டியும் தேர்தல் நடக்கும்போது இது வரைக்கும் எல்லா எலெக்ஷன்லையும் கூட்டணி நின்னவங்க கூடுதல் கேட்பாங்க.
ம்.
ஒரு முதல்ல ஒரு லிஸ்ட்டு ஒன்று கொடுப்பாங்க, பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி இது மாதிரி லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அப்புறம் அடுத்த கட்டத்தில் வந்து அவ்வளோ கொடுக்க முடியாதுன்னு எட்டு பத்து அந்த மாதிரி வருவாங்க. அப்புறம் அஞ்சு ஏழு அப்படின்னு வருவாங்க. ஆனால்
ஆனா இன்னும் பதினோரு மாசத்துக்குள்ள இப்பயே வந்து வந்து அந்த துணியை ஆரம்பிக்கணுங்கிறது தான் நிறைய பேரோட கேள்வி. அது
அது அது கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா அது எலெக்ஷன் டைம், எலெக்ஷன் ஃபீவர்.
ம்.
இப்போ கேட்கலன்னா எப்போ கேட்க போகிறாங்க? அதை அதால் அதை ஆமாம், அதனால்
சரி சார், ரெண்டு பேரும் அக்ராஸ் லீடர், ரெண்டு லீடர்ஸ் உட்காந்து பேசுறப்ப கேட்கணும் மொழிய பொது வெளியில பேசுறது ஒரு த்ரெட் மாதிரி தானே சார் இருக்குது. அது அதுதான் கேள்வியே இப்ப.
அது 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 கேள்வி அது எப்பவுமே உண்டு.
ம்
அது மார்க்சிஸ்ட் கட்சி இன்னும் கொஞ்சம் மற்ற சிபிஐயோட கொஞ்சம் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக கேட்பாங்க, அது எப்பவுமே அது உண்டு.
ம் ம்
ஆனால் அவங்கள பொறுத்தவரை இப்போ கடந்த கால தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையில் வேறு விதமாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு தேர்தலாக திமுகவுக்கு என்ன ஒரு சாதகமான அம்சம்னா, இவங்க இந்தியா கூட்டணி என்ற ஒரு ஆல் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க. இந்த இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாமே, உதாரணத்துக்கு நேஷ்னல் லெவலில் சிபிஐ, சிபிஎம் அது போன்ற கட்சிகள், காங்கிரஸ் மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு கூட்டணி உருவாக்கி பாஜக ஆர்எஸ்எஸ் எதிர்க்கின்ற ஒரு கொள்கைன்ற முடிவில் இருக்காங்க.
ம்
அதனால் இங்கே ஆயிரம் மனக்கசப்பு இருந்தாலும் அதில் சில சங்கடங்கள் இருந்தாலும் கடைசியில் அவங்க வந்து ஆல் இண்டியா எதுவும் பிக்சரும் பார்க்குறாங்க.
ம்
இங்கே ஏதாவது செஞ்சு பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பலம் வந்து சேர்ந்துருமோ அப்படின்னு இடம் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக, அதுதான் உண்மையான காரணம். அவங்க வந்து இல்லைன்னா அதிகம் இடம் கேட்கலாம், வாய்ப்புகள் இல்லைன்னு கிடையாது, வாய்ப்புகள் இருந்தாலும் போயிருக்காங்க, வாய்ப்புகள் வாய்ப்புகள் இல்லைனாலும் சில நேரத்தில் தனியாக இருக்காங்க.
ம் ம் சரி. சோ அந்த அந்த ஒரு பாயிண்ட்ல காம்ப்ரமைஸ் ஆகிறாங்க எல்லா இடத்துலயும்.
உதாரணத்துக்கு தொண்ணூத்தாறில் சிபிஎம் மதிமுகவோட கூட்டணி அமைச்சு நின்னாங்க. அதே மாதிரி வெவ்வேறு எலெக்ஷனில் அந்த மாதிரி ஒன்று அதிமுக இல்லை திமுக. அப்போ இருந்து நிலைமை வந்து அதிமுக இல்லை திமுக இரண்டுமே சமமாக தான் பார்த்தாங்க.
ம் ஆமா,
உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இவங்க இல்லைன்னா அங்கே போகலாம், அங்கே இல்லைன்னா இங்கே போகலாம் அப்படின்னு நிலைமை இருந்தது. இப்போ அந்த நிலைமை கிடையாது. ஏன்னா இப்போ வந்து ஆன்டி பிஜேபி ஃப்ரண்ட்ல டிஎம்கே இருக்கிறதால அந்த சுச்சுவேஷன் மாறுது. இப்போ அதை விட்டு வேறு அணிக்கு போகணும்னா மறைமுகமாக பாஜகவுக்கு நம்ம ஹெல்ப் செய்கிறோமா, உதவி செய்கிறோமா அப்படின்ற ஒரு ஒரு உறுத்தல் அவங்களுக்கு இருக்குது. இதுதான் உண்மையான காரணம் கடைசியில் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணது. ரெண்டாவது முக்கியமான காரணம், திமுக என்ன செய்கிறாங்கன்னா இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட எண், அதாவது ஒரு நூற்றி இருபது, நூற்றி அறுபது, நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி எழுபது ஏதோ ஒரு நம்பர், இது எங்களுக்கு கண்டிப்பாக தேவை.
நம்பர்
ஏன்னா ஆட்சி அமைக்கணும், அது ஸ்டேபிள் கவர்மெண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் மெஜாரிட்டி தாண்டி ஒரு இருபது முப்பது சீட்டு இருந்தால் தான் இவங்க வந்து விலைக்கு வாங்குறாங்க பாஜக. அதனால சேஃப்டி ஃபேக்டருக்காக வேண்டி அடுத்தலாக கூடுதலாக சீட்டு ஆளுங்கட்சிக்கு வேணும் ஒன்று அப்படி சொல்லிட்டு, ரெண்டாவது இந்த மற்ற கட்சிகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே தட்டில் வைக்கிறாங்க. இப்போது ஒரு ஃபார்முலா படி சிபிஐ, சிபிஎம், எம்டிஎம்கே, விசிகே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் கொடுத்தா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரும். அதனால அந்த நாலு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு சமமான ஒரு சீட்டு, ஒரு சமமான சீட்டு அப்படி பேசி அதை முடிச்சிடறாங்க.
ஒரே தட்டுல ஒரே ஒரே தட்டுல வைக்கிறாங்க அவங்க, எக்ஸெப்ட் காங்கிரஸ் தவிர.
இந்த நாலு கட்சி பெரிய கட்சி. மற்றபடி முஸ்லீம் கட்சி ரெண்டு கட்சியை அதை அதை ஸ்பிளிட் பண்ணிக்கிறாங்க.
ம்
இப்போ எம்எம்கே ஒரு பாதியும் ஐஎம்எல் ஒரு பாதி, இப்படி போட்டு அவங்கள வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. இப்போ இந்த ஃபார்முலானால என்ன ஆகுதுன்னா, இப்போ சிபிஎம் பெருசா, சிபிஐ பெருசா, விசிகே பெருசா, மதிமுக பெருசான்ற அந்த பேச்சுக்கு இடம் இல்லை.
சரி,
இந்த நாலும் சமமாக ட்ரீட் பண்ணதுனால அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறதுனால அது அதையும் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணிடுறாங்க.
அது போன எலெக்ஷன்ல ஓரளவு பேலன்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ம்
இப்போ இந்த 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 ரெண்டு ஃபார்முலானால திமுக இது ஓரளவுக்கு சரி செய்ய முடியுது. ரெண்டாவது மூணாவது வெற்றி கூட்டணி இப்போ கடந்த ஆறு ஏழு தேர்தலாக தொடர்ந்து வெற்றி பெறுறாங்க. இதுலேருந்து போய் மற்ற மாற்று கூட்டணி ஒரே குழப்பமா இருக்கும். ஒன்று பாஜக இருக்கு, அதில் நிச்சயம் போக முடியாது. விஜய் ஒரு ஆப்ஷன் இருக்கு, டிவிக்கே ஒரு ஆப்ஷன். ஆனால் விஜய் இதுவரை வெளிப்படையா மற்ற கட்சிக்கு வெளிப்படையா ஒரு அப்பீல் கொடுக்கல.
ம்.
அது ஏன் இன்னும் கொடுக்கலன்னு தெரியல. அதாவது மற்ற கட்சிகள் எங்கள் கூட்டணியிலே எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு வரலாம், நாங்கள் சீட்டும் மற்றதெல்லாம் பரிசீலனை செய்து நல்ல விதமாக உதாரணத்துக்கு கோலிஷன் கவர்மெண்ட்டோ ஏதோ ஒரு அவங்களுடைய ஸ்டாண்டு இல்லை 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 அது அந்த மாதிரி ஒரு அப்பீல் மற்ற கட்சிகள் கொடுத்தானா ஒரு சலசலப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
இல்ல, கோலிஷன் கவர்மெண்ட் யாரெல்லாம் என் கூட சேர்றாங்களோ நாங்க ஆட்சிக்கு வந்தா கூட்டணி ஆட்சி தானே சொல்றாரு அவரு. ம். ம்.
அதாவது நான் எங்கள் கதவு திறந்திருக்கு, யாருனாலும் வாங்க அப்படின்னு சொல்ற கட்டம் வந்துச்சுன்னா அப்போ இந்த ப்ராசஸ்ல ஒரு ஒரு சின்ன ஒரு ஹோப் இருக்கும். அதாவது எங்கேயோ ஒரு சில சிக்கல் நடந்தா விஜய் ஒரு மாற்று, அதாவது பாஜக இல்லாத ஒரு கட்சி டிவிகே இருக்கும் பட்சத்தில் அது ஒரு ஆப்ஷன் அவங்க வந்து தொடர்ந்து வச்சிருப்பாங்க. அந்த ஆப்ஷன் இப்போ இந்த எலெக்ஷன்ல ஒர்க் ஆகுமான்னு தெரியாது,
சரி.
ஆனால் ஃபியூச்சர்ல ஒர்க் ஆகலாம். ஒரு ஆல்டர்னேட்டிவ் டு டிஎம்கேன்றது டிவிகே வளரும் என்ற பட்சத்தில் அது ஒரு ஆப்ஷனாக வரலாம். ஏன்னா ஏடிஎம்கே பாஜக ஒன்றா சேர்ந்து போகும்போது இந்த கட்சிகள் எல்லாமே பிஜேபி எதிர்க்கிறதுனால இந்த ஏடிஎம்கே பிஜேபி கோலிஷனோட டோர்ஸ் ஆர் க்ளோஸ்ட், அதெல்லாம் அவங்க போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
அதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியிலேருந்து விலகி எங்கள் கதவுகள் திறந்திருக்கு, யாரும் வேணா வரலாம், அந்த கூட்டணி உடையும் வரணும்னு பார்த்தாரு. ஆனால் ஒரு வருஷமா யாரும் வரல.
ஓகே.
ஆனால் இப்போ அந்த ஆப்ஷன் க்ளோஸ் ஆனால இப்போ டிவிக்கே ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஆனால் அவர் இன்னும் அவர் ஸ்டாண்டை ஸ்பெல் அவுட் பண்ணல.
அது அவர் சொன்னாதான் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியும்.
அவர் சொன்னார்னா அது அதோட சொன்னார்னா இப்போ உடனடியாக ஒரு பாதிப்பு இருக்குமான்னு தெரியாது.
தொடர்ந்து பேசலாம். ம். ம்.
ஆனால் ஃபியூச்சருக்கு வந்து ஒரு டிவிக்கே ஒரு டிஎம்கே டிஎம்கே
ஒரு த்ரெட், ஒரு த்ரெட்டா தான் இருக்காரு. இப்ப இது திராவிட முன்னேற்ற கழகத்தோட அவங்களோட கூட்டணிக்கு வந்து விஜய் ஒரு ஒரு த்ரெட்டா இருக்குன்னு சொல்றேன்.
ஆமாம் டிஎம்கேக்கு ஆல்டர்னேட்டிவா வர வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அதனால விஜய் பொறுத்தவரை அவர் ஒன்று சிஎம் விஜய் சிஎம் அவங்களுடைய ஆட்சி அப்படின்றத மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. வரலனா கூட ஒரு ஸ்ட்ராங் நம்பர் டூவாக வந்தால் கூட போதும். அடுத்த எலெக்ஷனில் இன்னைக்கு பதிமூணு பதினாலு வயசு இருக்கிறவங்க பதினெட்டு தாண்டிடுவாங்க. அவங்க ஒரு டிவிகேவோட ஓட் பேங்க் ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் இருபது ஆமாம்.
ஓகே, நீங்க ஒரு லாங் டேர்ம்ல உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் சொல்றீங்க நீங்க.
அடுத்து இப்போ செகண்ட் ஸ்ட்ராங் second ஸ்ட்ராங் செகண்ட் வந்துட்டானா அடுத்த எலெக்ஷன்ல இன்னொரு அவங்களுடைய ஓட்டர் பேஸ் வந்து இன்னொரு பதினஞ்சு இருபது லட்சம் லட்சம் கூடிடும்.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம். ஓகே, சதவீதம் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
அப்போ வந்து அவர் இன்னும் பெரிய ஃபோர்ஸா வந்து வரதுக்கான சேலஞ்சரா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சரி, ஓகே ஓகே, நான் பேசலாம் சார். துரைக்கண்ணா சார், இப்ப நம்ம ரொம்ப தொலைநோக்கு பார்வையோட விஜயோட திட்டங்கள் இருக்கணும் அப்படிங்கிற பாசிபிலிட்டி சொல்ல, நீங்க இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க இந்த கூட்டணி இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கு, கடைசி நேரத்துல காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு செட்டில் பண்ணிடுவாங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லிருக்கேன்.
ஆமா.
நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும், நிறைய காலகட்டங்கள் இருக்கு. பட் ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி என்ன வகையான இம்பாக்ட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒட்டாத மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இந்த நேரத்துல இந்த பாமக நடக்கிற சிக்கல்கள் ஆகட்டும், தேமுக தேமுதிகவோட தலைவர் பிரேமலதா அவர்கள் பேசுற அவங்களும் ஒட்டாத மாதிரி பேசுறது வந்து இன்னும் வந்து இப்போ டிஎம்கேல இந்த சில விஷயங்கள் இருந்தா கூட இப்ப நீங்க பேசுற மூணு பேரும் ஒரே பார்வையில கேட்டா ஓரளவு எல்லாத்தையும் பேட்சப் பண்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் எயிட்டி நைன்டி பர்சன்ட் இருக்குதான் சொல்றீங்க. பட் இது ஒன்றும் சேராத சூழ்நிலையில வந்து அவங்களோட வெற்றி ரொம்ப எளிதாயிட போறது இல்லையா? இப்ப நாலு முனை போட்டிங்கிற பட்சத்தில் எல்லாரும் சொல்றது டிஎம்கே அட்வான்டேஜ் இருக்கு. இப்ப இதை கருத்தில் கொண்டு என்ன வகையான காம்ப்ரமைஸுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள இந்த எதிர்கட்சியில் இருக்கிற எல்லாம் வந்து ஒரு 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 குடையின் கீழோ இல்ல ஒரு பார்வையின் கீழ் வர முடியும் சார்?
இல்ல, இதுவரையிலுமான தேர்தல்களை நம்ம பார்த்தோம்னா அந்த தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு தான் பேச்சுவார்த்தை, கூட்டணி, சீட் ஷேரிங்கு, எந்த இடம், எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க வேலையா? ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்து அதுல நூறு சதவீத வெற்றியை திமுக அணி பெற்ற உடனே அடுத்த ஒரு வாரத்துல டூ ஹண்ட்ரட் பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போவோம் அப்படின்னு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை போட்டாங்க.
ஆமா
மண்டல பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், பாக பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள்னு திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க சொன்ன மாதிரி களத்துல இறங்கி அவங்க தேர்தல் பணிகளை பிரச்சாரத்தையே தொடங்கிட்டாங்க.
ஏஜென்ட்ஸ். ஆமா. ம்
நீங்க குறிப்பிட்டது மாதிரி இங்க ஒரு என்டிஏ அணி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வகித்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முடிவை டெல்லியில அமித்ஷா அவர்கள் திரு எடப்பாடியை அழைச்சு அறிவிச்சிட்டார். அங்க டெல்லியில போன திரு எடப்பாடி பழனிசாமி அங்கு பத்திரிகையாளர் சந்திச்ச போதும் சரி, சென்னையில வந்து சந்திச்ச போதும் சரி, என்டிஏவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணிக்கு நாங்க சேர்த்திருக்கிறோம் அல்லது அந்த அணியில இணைந்திருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை சொல்லவே இல்லை.
ம் ம் ம்
ஒரு நாலஞ்சு நாள் பொறுத்து பார்த்தாரு.
இதான் சொன்னதான்.
அமித்ஷா நேரா இங்க வந்துட்டார். எடப்பாடி ஏதாவது ஒரு முடிவை எடுத்து வேற மாதிரி போயிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு நட்சத்திர விடுதியில உட்கார வச்சு பக்கத்துல உட்கார வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டார்.
ம் ம்
அன்றைக்கு கூட ஒரு டிஸ்பியூட் வந்தது, என்டிஏ அதிமுக கூட்டணி ஆட்சியா, என்டிஏ அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக தலைமை ஆட்சியாங்கிறது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் இன்னும் அது ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் அது ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஒரு கமா போட்டு எல்லாத்தையும் கண்டினியூ பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆமா ஆமா ஆமா.
அப்ப அவர் மீதான நம்பகத்தன்மை என்பது, திரு எடப்பாடி பழனிசாமி மீதான நம்பகத்தன்மை என்பது இன்னுமே முழுமையாக பாஜகவுக்கு வரலன்னு.
சரி.
அப்ப இந்த அணியில் இணைந்து பயணித்த மற்ற அரசியல் கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற, ஆமா ஆமா அப்ப இந்த எல்லா கட்சிகளும் வரும்போது பிரதான எதிர்கட்சியான அதிமுக தலைமையில் இவர்கள் எல்லாம் இணைகிற பொழுது ஒரு வலுவான கூட்டணியா நிச்சயமா உருவாகும்.
பாமக, தேமுதிக, பாமக முக்கியமா. ம் ம்
தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதம் இருக்கு, நாங்க ஜனவரிக்கு மேல எல்லாம் பேசி தீர்த்துக்குவோங்கிற மாதிரி எல்லா தரப்புலையுமே சொல்றாங்க. தேமுதிக தரப்புலையும் சொல்றாங்க, பாமக தரப்புலையும் இன்னும் நாள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பாஜகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியை உறுதிப்படுத்தி ரெண்டு மாசம் ஆகியும் கூட அவங்களுக்குள்ள என்ன ஒரு இணக்கமான போக்கு இல்லை. மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும் இங்க இருக்கிற அதிமுக தலைமை பொறுப்பேற்றிருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமியும் சந்தித்து பேசி ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு எதிரான ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், மறியல் போராட்டம், அதுதான் நடக்கும்.
ம் ம் ம்
நீங்க கடந்த காலங்கள்ல பாருங்க, அதிமுக ஆட்சி நடக்கும். அந்த அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துகிற பாஜக, பாமக, பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சிகள் எல்லாமே ஆட்சி அதிகாரத்திற்கு அதிமுக கொண்டு வந்துட்டு ஆறு மாசம் ஒரு வருஷம் இருப்பாங்க. அப்புறம் ஆட்சி மேல குற்றச்சாட்டு சொல்லி வெளியில வந்துருவாங்க. திரு கருணாநிதி காத்துக்கிட்டே இருப்பார்.
ம்
வெளியில வந்தோடனே ஒரு பொது மேடையை உருவாக்கிடுவார்.
ம் ம் ம்
ஆட்சிக்கு எதிராக பொது மேடையை உருவாக்கிடுவார். அப்படித்தான் நம்ம பாக்குறோம். எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒண்ணு அப்படிதான் இருந்தது.
அது எங்க பிரேக் ஆச்சுன்னா, பாஜகவோட அதிமுக போன உடனே இங்க வர முடியாத சூழல் வந்ததுனால ஒரு நெருக்கடியில் அந்த கட்சி சிக்கினதுனால திமுக பிடிச்சி வச்சுக்கிட்டு பாஜக வரக்கூடாது, ஒரு மதவாத சக்தி தமிழகத்தில் நுழையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஆறு ஆறுன்னு கொண்டு வந்துட்டாங்க இந்த நிலைப்பாடு.
ஓகே சரி, கூட போட்டாங்க. ஓகே,
அப்ப இதை தேர்தல் களத்தில் வீழ்த்த வேண்டுமென்றால் முதல் காரியமாக ஒரு ஒன்றுபட்ட வலிமையான அதிமுகவை திரு எடப்பாடி உருவாக்கணும்.
உருவாக்கணும். ஓகே சரி,
அதன் பிறகு மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து போகணும்.
ஓகே.
இப்ப திமுக அதிமுகவுக்கு இடையேயான அந்த ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான வெற்றி சதவீதம் ஒன்றிலிருந்து மூன்றரை சதவீதம்.
இல்ல அதை எப்படி பிரிட்ஜ் பண்ணணுங்கிறது தான் அதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ண நினைக்கிறீங்க.
ஆஹ் அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க எடுத்துட்டு போனாங்கன்னா ஓரளவுக்கு ஒரு கடுமையான போட்டியை ஏற்படுத்த முடியும்.
நம்ம போட்டியே கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஓகே,
மக்கள் விரும்பினால் ஆட்சி மாற்றத்தையும் கூட இவர்களால் கொண்டு வர முடியும்.
தர முடியும்.
என்ன செய்ய போகிறார்கள் பார்க்கலாம்.
ஓகே, நேரம் குறைவாக தான் இருக்கு. அதான் சரி, நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கூட்டணியை ஸ்ட்ரென்த் எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்போ அமித் அமித்ஷா வந்து மதுரைக்கு வந்திருக்கும் போது வந்து செல்லூர் ராஜுவும் உதயகுமார் தான் போய் பார்த்தாங்க.
ஏடிஎம்கே ம்
எடப்பாடியார் போய் சந்திக்கல.
ம்
இப்ப சொல்ற மாதிரி தண்ணீரும் எண்ணெயும் மாதிரி தான் தனித்தனியாக அண்ணா திராவிட முன்னேற்றம் பாஜகவும்.
போயிட்டு இருக்காங்க. இல்ல அவர் வந்து அவரோட கட்சியை பலப்படுத்துக்க வந்து அதனால இப்ப எடப்பாடி மட்டும் பார்க்கல, எந்த எந்த என்டிஏ கட்சி தலைவர்களும் பார்க்கல சார், அதையும் நம்ம பார்க்கணும்.
அவர் வந்து எடப்பாடி
ம்
இன்னும் வந்து எடப்பாடி வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பது வந்து யாராவது உடைத்து கொண்டு வருவார்களா, பாஜக கட்டி விட்டுலாமான்னு அவர் பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே ஓகே, டிஎம்கேஓ இல்ல விஜய் விஜய் யாராவது வருவாங்களா
யாராவது வருவாங்க அப்படின்னு அவர் வாயை திறக்காம இங்க இருக்காரு. அவங்கதான் பாஜக தான் கூட்டணி கூட்டணி சொல்றாங்க தவிர இது வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற வந்து யாருமே வந்து பாஜக எங்கள் கூட்டணின்னு சொல்லவே இல்லை, பொது மேடையில ஏறவே இல்லை.
ஓகே
சோ அது வந்து இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் எடப்பாடி அவர்கள்.
ஓகே, லிக்விட் ஸ்டேட்ல தான் இருக்குது அப்படிங்கிறீங்க.
ஆமா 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 இன்னும் அது ஃபுல்லா போல அது அவங்க எதிர்பார்த்து இன்னும் டைம் ஆகும் கண்டிப்பாக.
ஓகே, இன்னும் டைம் ஆகும் அதுக்கு. சார் ரங்கராஜ் சார், உங்களோட உங்களோட பார்வை நிறைவா.
இல்ல என்ன அதிமுக கூட்டணி பொறுத்தவரை ஒரு பெரிய குழப்பம் நீடிக்குது. அதாவது இப்போ கூட இந்த கட்சிகள் அவங்க கூட இருக்காங்களா, இல்ல பாஜக பக்கம் அதிக விசுவாசம் காட்டுறாங்களா? உதாரணத்துக்கு பாமக பாஜகவோட அதிக நெருக்கமா இருக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ். அதே போல சென்ற தேர்தலில் கூட இருந்த தேமுதிக கூட சற்று விலகி இருப்பதாக தான் தெரியுது. கலைஞர் அவரை பற்றி புகழ்ந்து பேசுவதும் அது கொஞ்சம் நெருக்கம் காட்டுறதும் அதுவும் ஒரு பக்கம் நடக்குது. ஆ மொத்தம் இப்போ கூட இருக்கிறவங்க அதிமுக கூட ஃபேமா உங்களோட தான் இருக்கும் அப்படின்னு வெளிப்படையா பேசி பண்ற கட்சிகள் அந்த என்டிஏ என்று பிராடா இருக்கிற கூட்டணிக்குள்ள அதிமுக வலுவா பேசக்கூடிய கட்சிகள் அநேகமா இல்லை.
இந்த பாஜக இருக்கு,
அதான் இவங்க வந்து பாஜக பக்கம் இருக்காங்க. இப்ப என்னன்னா என்டிஏ இல்ல என்டிஏன்னு திமுக கூட்டணி இந்தியா அலையன்ஸ் பொறுத்தவரை எல்லாம் கிளியரா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாஜக ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றாங்க, வேற எங்க கூட்டம் இல்ல, ஏடிஎம் கூட தான் இருக்குன்னு சொல்லிட்டு கையை உயர்த்தி காமிச்சு போயிட்டாரு அமித்ஷா. ம் ம்
இங்க என்ன பிரச்சனைனா யார் தலைமை, யார் முதல்வர் வேட்பாளர், அப்புறம்
ம் சார் இன்னைக்கு கூட நான் என்ன வெரி கிளியர், எடப்பாடி தான் முதல்வர் முதல்வர் வேட்பாளர் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு, இன்னைக்கு சொல்லியிருக்காரு அது.
அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி சொல்றாங்க. அதே நேரத்தில் கோலிஷன் கவர்மெண்ட்னு சொல்றாங்க.
ம்
பழனிசாமி வந்து இன்னும் கோலிஷன் கவர்மெண்ட் ஒத்துக்கல. நாங்க இதுவரை ஒரு வார்த்தை கூட அதிமுக கோலிஷன் கவர்மெண்ட் நாங்க ஏற்படுத்த தயார்னு சொல்றாங்க. அப்ப அடிப்படையிலே பார்த்தா அமித்ஷா கோலிஷன் கவர்மெண்ட்னு சொல்றாரு. இவங்க வந்து கோலிஷனுக்கு அது டோட்டலா எதிர்பார்க்காங்க. அது நடந்தா சரிப்பட்டு வராது, கடந்த கால வரலாறு என்னமோ சொல்லி அதுக்கு ஏத்துக்கவே இல்லை. ஆ மொத்தம் அந்த அடிப்படையில கோலிஷன் கவர்மெண்ட் இல்லைன்ற போது இப்போ அந்த அன்புமணி ராமதாஸும் என்ன சொல்றாரு, பாமக அடுத்த நிச்சயம் கூட்டணி ஆட்சி தான் அவரும் சொல்றாரு. ஆனா இப்போ அந்த என்டிஏக்குள்ள இருக்கிறவங்க வந்து கூட்டணி ஆட்சி வேணும்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் முக்கியமான கட்சி அதிமுக அதை ஏத்துக்கலன்னு சொல்லும்போது இப்போ அங்க இந்த மாதிரி குழப்பமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இதை அப்படி எப்படி சரி செய்ய போறாங்க? ஒன்றும் சொல்ல போனா பாமக தேமுதிக அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியாது, அவங்க திமுக ஒரு சைடு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது இடம் இல்லைன்றது வேற விஷயம். ஆனா சில பர்பஸ்க்காக அது காய அப்படி நவுத்துறாங்களா அந்த கட்சிகள் அப்படின்றதும் தெரியல. அப்
இல்ல, மறுபடியும் பேரத்தை அதிகமா ஆகிறது கூட செய்யலாம்னு சொல்லுவாங்க ரெகுலரா பாத்தீங்க சொன்னீங்கன்னா.
ஆமா, ஆனாலும் ஆனாலும் வந்து அதிமுகல இந்த இந்த கூட்டணி பொறுத்தவரை அடிப்படையான விஷயங்கள்ல ஒரு குழப்பம் தொடர்ந்து நீடிக்குது. அது அவங்க சீக்கிரம் அதை சால்வ் பண்ணி போனாதான் அடுத்த கட்டத்துக்கு அந்த கட்சிகளை கூட்டணிக்குள்ள சேர்த்து என்னெல்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அவங்களோட பேசி உருவாக்க முடியும். இல்லைன்னா இதே குழப்ப நிலை எலெக்ஷன் வரை நீடிச்சுன்னா உங்களுக்கு இன்னும் குழப்பம் அதிகரிக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ண. நீங்க சொன்ன மாதிரி பத்து பதினோரு மாதங்கள் தேர்தல் இருக்குது. எந்த நேரத்துல one day also too too much of time in politics சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் பல்வேறு வியூகங்களை வச்சிருக்கு, பல்வேறு பார்வைகளை வச்சிருக்கு, பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தாலும் கூட அவங்கவுங்களுக்கு உண்டான என்ன பெனிஃபிட்ஸ் அந்த அந்தந்த பார்ட்டிகளுக்கு கிடைக்குங்கிற மாதிரி தான் அவங்கவுங்களும் பாக்குறாங்க. எல்லாத்துக்கும் இறுதியாக வாக்காளர்கள் தான் இதுக்குண்டான முடிவை சொல்ல போறாங்க. கட்சிகளுக்குள் என்ன பேரங்கள் நடந்தாலும் எந்த பேதம் பேரமுமின்றி பேதமுமின்றி வாக்களிக்க வேண்டியது மக்கள் தான். பொறுத்திருப்போம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே.
வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.